தானாதீன தந்தின தானானே தந்தின தானானே தானாதீன தந்தின தானானே.
ஏ தந்தின தானானே தானதினம் தந்தின தானானே தந்தின தானானே தானதினம் தந்தின தானானே.
செந்தில் வெடி வேலவனின் சிந்து கவி பாட பல சங்கதிகள் போட முன்பு செய்த வினை போட இங்கு தங்க மோகம் தங்க வெள்ளி குஞ்சரங்கள் வாட தந்தின
நன்னானினம் தன்ன நன்னானினம் தன்னானே தன்ன நன்னானினம் தன்னானே தன்ன நன்னானினம் தன்ன நன்னானினம் தன்ன நன்னானினம் தன்னானே.
ஒன்னாம்பாடி எடுத்து வசந்த பூவா ஓர ஓரையாம் பத்திரகாளியாம் கருப்பசாமி பெத்தவர் தவியாம் வல்லவர் சாமி முன்னோரையனா பேச்சு அத்தல மாரியம்மான் சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
ஆலாம் பண்ணைக்கு அழகு பொப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
ரெண்டாம் பாடி எடுத்து எழிஞ்சு ஓர ஓரையாம் பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தேவி வல்லவர் சாமி என் முன்னோரையனா பேச்சு அத்த மாரியம்மா நான் சந்தன மாரியன் சித்திர கோபுரம் கட்டவே
ஏ சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பொப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி தன்ன நன்னானீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
மூணாம் பாடி எடுத்து முத்து பல்லக்கா ஓர ஓரமா பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தேவி வல்லவர் சாமி என் முன்னோரையனா பேச்சு அத்த மாரியம்மா நான் சித்திர கோபுரம் கட்டவே
ஏ சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு போப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
நாலாம் பாடி எடுத்து நகரத்தனமா ஓர ஓரையாம் பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தேவி என் வல்லவர் சாமி முன்னோரையனா பேச்சு அத்தல மாரியம்மான் சித்திர கோபுரம் கட்டவே
சித்திர கோபுரம் கட்டவே. ஆளாம் பண்ணைக்கு அழகு பொப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலக்கி தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
அஞ்சாம் பாடி எடுத்து அஞ்சு வர்ண கிளி ஓர ஓரையாம் பத்திரகாளி என் கருப்பசாமி பெத்தவர் தேவி என் வல்லவர் சாமி என் முன்னோரையனா பேச்சு அத்த எம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே ஆலாம் பண்ணைக்கு அழகு பொப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
ஆறாம் அடி எடுத்து அரும்பு மோதிரம் ஓர ஓரவாம் பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தவி வல்லவர் சாமி என் முன்னோரைய நான் பேச்சு அத்தலாம் எம்மனா சித்திர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே ஆலாம் பண்ணைக்கு அழகு பொப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
ஏழாம் பாடி எடுத்து இளஞ்ச பூவான் ஒர ஒரையாம் பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தேவி என் வல்லவர் சாமி முன்னோரைய நான் பேச்சு அத்தலாம் நுப்படாது அம்மனா உத்தர கோபுரம் கட்டவே.
ஏ சித்திர கோபுரம் கட்டவே ஆலாம் பண்ணைக்கு அழகு பொப்புத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
எட்டாம் அடி எடுத்து இளஞ்ச பூவா ஒர ஒரையாம் பத்திரகாளி என் கருப்பசாமி என் பெத்தவர் தேவி என் வல்லவர் சாமி முன்னோரைய நான் பேச்சு அத்தலாம் மாரியம் சந்தன மாரியம் உச்சிமகாளியம்.
ஏ சித்தே ஆலாம் பண்ணைக்கு அழகு பொப்பத்து அத்தா வரலாம் பூஞ்சொலைக்கு தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவியும் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவியும் விட்டு போச்சு. நிறைய வந்து நிலவ மறைக்குது உத்தரவு கொடு மாறி தாயே.
தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவியும் விட்டு போச்சு. கொட்டிய கையும் வலிச்சு போச்சு நல்ல கோடி வளவியும் விட்டு போச்சு. நித்திரைய வந்து நிலவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியத்தா.
தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம்
தன்னனாதீனம் தன்னனாதீனம் தன்னானே
தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்னானே தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே
தன்னனாதீனம் தன்னானே.